தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். பூமிகாரகன் மங்களகாரகன் கிரகங்களின் சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திலும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பயணித்து பலப்படுத்துகிறார். சந்திரனுடைய அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். இந்த மாதிரியாக 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே குடும்பத்தில் சந்தோஷமான பல்வேறு விதங்களான சுப விசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காரியத்தடை தாமதங்களும் விலகி இந்த வாரத்தில் அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எந்த ஒரு பணியை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் கையிலெடுத்தாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள், மனக்கவலைகள், படபடப்பு, பதற்றம், தெளிவு இல்லாத நிலை போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாகவே பெரும்பான்மையான கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து மிகச்சிறப்பாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு செயலை இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொண்டாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற கடினங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் முழுவதுமாகவே உடைத்தெறிவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட காலங்களாக செய்து முடிக்க முடியாமல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகளை இந்த காலகட்டத்தில் திறம்பட கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் நன்மைகளை அனுபவபூர்வமாக உணர்ந்து பலன்களை அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு.
உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல முன்னேற்றங்களையும் பலன்களையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறந்தவர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பகைமைத்தன்மை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மனக்கஷ்டங்கள் நிறைந்த கசப்பான நிகழ்வுகள் என அனைத்திலும் நல்ல மாற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளை தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அந்நியோன்யமும் அன்பும் காதலும் உயரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி திருமணபாக்கியம் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ எதிர்பார்ப்புகள் நிச்சயமாகவே பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் நிறைந்து இருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் நல்ல மாறுதல்கள் ஏற்படும். அவ்வாறான பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் துல்லியமாகவும் துடிதுடிப்பாகவும் தைரியத்துடனும் மதிநுட்பத்துடனும் கனகச்சிதமாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிலிருந்து கொண்டிருக்கின்ற தடைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொண்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்களில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் சார்ந்த நிரந்தரமான வாய்ப்புகள், நிரந்தரமான சலுகைகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை கிரகநிலைகள் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. உங்களுடைய அதிக அளவிலான பணிச்சுமை இந்த நேரத்தில் குறைவது மட்டுமில்லாமல் உங்களுடைய மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான காரிய தடைகள் தாமதங்களாக இருந்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக மேற்கொள்வதற்கான நுணுக்கமான அறிவு ஆற்றல்களை துல்லியமாக துரிதமாக செயல்படுத்தி சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் நன்மைகளும் தற்போது கிடைக்காவிட்டாலும் கண்டிப்பாகவே அதற்கு ஏற்ற நன்மைகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறப்பாக எதிர்கால நலனுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான காரியங்களில் சந்தை நிலவரங்களில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரிவழங்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சாதகமாக அமைகிறது.
தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு அங்கு தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாறுதலாக கருதப்படுகிறது. குரு மே மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு நுழைந்தாலும் அவர் அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அதற்கான செயல்பாடுகளை ஆரம்பித்து விடுவார் என்பதால் ஏழாம் இடத்திற்கான அற்புதமான அருமையான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு இந்த வாரத்திலிருந்தே நிறைந்து கிடைக்கிறது. எனவே தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக மிகச்சிறந்த முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நன்மைகளை அபரிவிதமாக சந்திக்க முடியும். குரு உங்களுக்கு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி ராசிக்கு மூன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சனி திருக்கணிதத்தின்படி இந்த வாரம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஆனால் முழுமையாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026ஆம் ஆண்டுதான் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே முற்றிலுமாக சனி பெயர்ச்சியடையாத இந்த நேரத்தில் சனியால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. சனி ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டமசனியாக பயணிக்கும்போது கூட ஏழரை சனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டநஷ்டங்கள் இழப்புகள் சிரமங்கள் சிக்கல்களை ஒப்பிடும்போது இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. என்றாலும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் அர்த்தாஷ்டமசனி காலகட்டங்களில் தவறான பழக்கவழக்கங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் சிறப்பு வாய்ந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான மனநிறைவான நிலைகளை கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சாயாகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரகரான ராகு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நகர்ந்து கொண்டிருக்கிறார். மற்றொரு சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி 10ஆம் இடத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்ல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் 6 கிரகங்கள் ஒன்றாக சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நன்கு திட்டமிட்டு துல்லியமாக மதி நுட்பத்துடன் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நன்மைகளுக்குமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
ஏனெனில் இந்த வாரத்தில் சூரிய கிரகணம் மற்றும் அமாவாசை தினமும் வருகிறது. எனவே இந்த வாரத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சூரியன் அங்கு உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் நீச்சம் பெற்று பின்னோக்கி வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இந்த நேரத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு உறுதி செய்யக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பான நல்ல அதிர்ஷ்டயோகங்கள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் நல்ல வருமானங்களையும் பெயர் புகழ்களையும் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. குடும்பத்திலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் நினைத்து கொண்டிருந்ததை விட திட்டமிடுவதை விட துரிதமாக துல்லியமாக செம்மையாக செயல்பட்டு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தையும் முழுவதுமாக நீக்கி நன்மைகள் நிறைந்த வளர்ச்சிகள் நிறைந்த முன்னேற்றங்கள் நிறைந்த சூழ்நிலைகளை அரசியல் ரீதியான பணிகளில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடினமான பிரம்மாண்டமான காரிய தடைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்வி ரீதியாக அற்புதமான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. படிப்பில் மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் பிரம்மாண்டமாக தேர்ச்சி பெற முடியும். இந்த வாரத்தில் விவசாயிகளுக்கு கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய விவசாயத்திற்கான வசதிகளுக்கு குறைகள் இருக்காது. நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள நவகிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து நமஸ்காரம் செய்யுங்கள்.